ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மதுரைக்கு naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars கடை இன்னைக்கு sarees collection பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சேரீலேயே நிறைய வெரைட்டி இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டன், நல்ல ஒரு பியூர் காட்டன் சேரீ. இந்த வெயிலுக்கெல்லாம் உடுத்துறீங்கன்னா நல்லா உடம்புக்கு குளு குளுன்னு இருக்கும். இந்த ஃப்ளோரல் டிசைன் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் சேரில் ஒயிட் கலரில் ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு பார்த்தீங்களா. பர்பிள் கலரில் குட்டி பார்டரை கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா காதி காட்டன் தான், ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி அறநூற்றி அஞ்சு. அதுவே நல்ல ஒரு கிரே கலரில் ரெட் கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. அழகாக இருந்தது காதி காட்டன் சேரீ. இதுதான் ப்ளவுஸு. பார்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரொம்ப அழகாக இருப்பாருங்க. பார்டர் வந்து ரெட் கலரில் வந்திருக்கு. இந்த க்ரீன் கலர் காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி அறுபத்தஞ்சு தான் இந்த சேரீ ரேட்டு. ரேட் கம்மியில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டன் saree collection நிறைய இருக்குது. நம்ம இந்த பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா கோபுரம் டிசைன் கொடுத்துருந்தாங்க. இந்த ப்ளூ கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி அறுபத்தஞ்சு தான். நல்ல ஒரு லைட் பிங்க்கில் அழகாக பார்டர் வந்து போச்சம்பள்ளி டிசைனில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி முந்நூற்றி இருபது. இந்த காட்டன் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா ப்ளவுஸுன்னு பார்த்துட்டிங்கன்னா எல்லா சேரீக்குமே அவங்களுக்கு கான்ட்ராஸ்டில் தான் கொடுத்துருக்காங்க. இந்த கிரே கலர் காட்டன் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. அந்த கிளாத் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அவ்வளோ சாஃப்டாக கொடுத்துருந்தாங்க. இந்த க்ரீன் கலர் சேரீயும் உங்களுக்கு தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரேட்டில் கொடுத்துருக்காங்க. காதி காட்டன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பியூர் காட்டனில் நிறைய வெரைட்டியில் இருக்குது. இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது இந்த க்ரீன் கலர் சேரீக்கு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு.
இந்த பிங்க் கலர் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா பெங்கால் காட்டன் சேரீ. இது வந்து முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் வந்து ரன்னிங்லேயே வந்துடும். இந்த ப்ரௌன் கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தான். ஒயிட் கலரில் குட்டி பார்டரை வந்து சேரீயோட பாடத்தில் ஒயிட் கலர் ஃப்ளோரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த pink with blue colour saree rate எழுநூற்றி தொண்ணூறு. இந்த சேரீக்கு தான் ப்ளவுஸு. இந்த எல்லோ கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. நல்ல ஒரு லைட் எல்லோ, அழகாக மைல்டாக இருந்தது இந்த கலர் பார்க்குறதுக்கே. இதில் எல்லோ கலரில் ப்ளைனாக வரும் ப்ளவுஸு. இந்த ரெட் கலர் சேரீ ரேட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இந்த செக்ஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன் சேரீ நிறைய வெரைட்டியில் இன்னும் இருக்குது. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஆயிரத்தி அறுபத்தி அஞ்சு. அதிலே டார்க் ப்ரௌனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலரில் முந்தி டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே டார்க் ரெட்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்திருக்கு. ப்ளவுஸ் தனியாக உங்களுக்கு பிட்டு அப்படியே வச்சுருக்காங்க. பார்டர் வந்து குட்டி ஜெட் பார்டர் வந்திருக்கு. இந்த pink with green colour saree rate எண்ணூற்றி எண்பத்தி அஞ்சு.
இந்த ஃப்ளோரல் டிசைன் போட்டிருக்கு பார்த்தீங்களா, இது வந்து காதி காட்டன் சேரீ எண்ணூற்றி முப்பத்தஞ்சு. நல்ல ஒரு டிஷ்யூலேயே காட்டன் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இதுலேயே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலரில் இருக்குது. இந்த காட்டன் சேரீ வந்து பார்த்தீங்கன்னா செமி சந்தேரி காட்டன் சேரீ. நல்ல ஒரு மஸ்டர்ட் கலரில் பார்த்தீங்கன்னா வாடாமல்லி பிங்க்கில் உங்களுக்கு ஃப்ளோரல் டிசைன் வந்திருக்கு. பார்டர் ரெண்டு சைடு குட்டி ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குற இந்த சில்க் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா செமி சில்க் கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கோம். இந்த செமி சில்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீயோட பார்டரில் ஜிக்ஜாக் டிசைன் கொடுத்துருக்காங்க. க்ரீன் கலர் சேரீக்கு பார்டர் வந்து டார்க் மெரூனில் லாங் பார்டர் ஜரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதில் இந்த பர்பிள் கலர் சேரீ ரொம்ப அழகாக இருப்பாருங்க. இதான் உங்களுக்கு முந்தி ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய்க்கு மேலே இருந்தது. இந்த லைட் க்ரீன் பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சில்கில் கொடுத்துருந்தாங்க ஆயிரத்தி நானூற்றி எண்பத்தஞ்சு. இது எல்லாமே டிஷ்யூ சில்க்கு. நான் அடுத்தடுத்த சாரீஸ் கலெக்ஷன் நிறையா வரப்போது மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.